Hi viewers, welcome to Tamil stories channel. இன்னைக்கு நாம் Tamil stories சேனலில் பார்க்க இருக்கிற தலைப்பு விதைப்பதே விளையும் அப்படின்ற தலைப்பில் ஒரு சிறுகதை. கதைக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா வீடியோவுக்கு கீழே தெரிகிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு ஃபஸ்ட்டில் வந்து நிற்கும். ஒரு ஊரில் ஒரு தையல்காரர் இருந்தார். அந்த தெருவோட முனையில் ஒரு கோயிலும் இருந்துச்சு. அந்த கோயிலில் ஒரு யானையும் இருந்துச்சா. தினமும் கோயில் யானை குளிக்க போகிறதுக்கு முன்னாடி அந்த தையல் கடைக்கு முன்னாடி வந்து நிற்குமா. தையல் கடைக்காரரும் யானை சாப்பிட்றதுக்கு பழம், தேங்காய் இதெல்லாம் கொடுப்பாராம். யானையும் பதிலுக்கு தையல் கடைக்காரருக்கு ஆசி வழங்கிட்டு போகுமா. மேலும் அந்த யானை தையல் கடைக்காரனுக்கு பல வேலைகளில் பல உதவியும் செஞ்சுக்கிட்டு வந்திருக்குது. ஒரு நாள் அந்த தையல் கடைக்காரனுக்கு ஒரு குறுக்கு புத்தி ஒன்று தோணிச்சான். வழக்கம் போல கோயில் யானை கடைக்கு முன்னாடி வந்து நின்று அவன் யானைக்கு பழம் எதையும் உண்ண கொடுக்காம தான் துணி தைப்பதற்கு வைத்திருந்த ஊசியால் யானையின் தும்பிக்கையில் நறுக்குன்னு குத்திட்டாராம். யானையும் தையல் கடைக்காரனோட செய்கையை மனசில் பதிய வச்சுக்கிட்டு குளிக்க போயிடுச்சான். அது ஆற்றுல குளிச்சு முடித்த பிறகு சேறு நிரம்பிய பகுதி, அதாவது ஆற்றுல உள்ளே போயிட்டு சேறு எல்லாத்தையும் தன்னோட தும்பிக்கையில் சேர்த்து நல்லா உறிஞ்சி வச்சுக்கிட்டு வந்துச்சான். யானை மீண்டும் திரும்பி வர வழியில் தையற்கார கடை முன்ன வந்து நின்றுடுச்சான். கடைக்காரரோ யானை எதற்காக வந்து நிற்கிறதுன்னு தெரியாமல் துணி தைக்கிறதுலேயே ஈடுபட்டுட்டு இருந்தாராம். அது பண்டிகை காலன்றதுனால நிறைய துணியெல்லாம் கடைக்குள்ளே இருந்துச்சான், புது துணி. தையற்கடைக்காரனும் சற்று எதிர்பார்க்காத நேரத்தில் யானை தனது தும்பிக்கையில் இருந்த சேத்தை அள்ளி துணியில் வாரி இறைச்சிருச்சான். தையற்கடைக்காரனோட துணியெல்லாம் சேறுபட்டு எல்லாம் வீணாக போயிடுச்சான். தான் செய்த தவறுக்கு தக்க தண்டனை இதுதான் அப்படின்னு தையற்காரர் புரிஞ்சுக்கிட்டு அந்த யானையை எதுவுமே பண்ணலை. இந்த கதையிலிருந்து நமக்கு தெரிகிற நீதி என்னன்னா, பிறருக்கு தீமை செய்தால் தீமையே நமக்கு வந்து சேரும் அப்படின்றது தான். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தனா ஷேர் பண்ணுங்க உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும். உங்களோட மேலான கருத்துக்களை கீழே கமெண்ட்ல பதிவிடுங்க.